வணக்கம் பெரம்பலூர் மக்களே. நம்ம பெரம்பலூர் தங்கமயில் ரியல் எஸ்டேட் கிருஷ்ணா நகர்ல குறைஞ்ச விலைக்கு அழகிய வீட்டு மனைகள் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இந்த வீட்டு மனைகளின் சிறப்பு அம்சங்கள் என்னென்னு பார்த்தோம்னா, திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலை மங்கள மஹால் திருமண மண்டபத்துல இருந்து சிறு தூரத்திலும், பெரம்பலூர் நான்கு ரோட்ல இருந்து சரியா மூணு நிமிட பயண தூரத்திலும் தான் இந்த வீட்டு மனை அமைந்துள்ளது. இந்த வீட்டு மனைகளுக்கு பக்கத்திலேயே அடுத்தடுத்து வீடு கட்டிட்டு வராங்க, குடியிருப்புகள் வரப்போகுது. அது மட்டும் இல்லாம இந்த பகுதிக்கு அருகில விவசாய நிலங்கள் இருக்கிறதுனால இங்க குறைந்த அடியிலேயே நிலத்தடி நீர் கிடைக்கும்னு சொல்லப்படுது. எதிர்காலத்துல இந்த வீட்டு மனைகளோட விலை உயர வாய்ப்புண்டு. அதனால குறைந்த விலைக்கு இந்த வீட்டு மனை கிடைக்கும் போதே வாங்கி உங்க கனவு இல்லத்தை சீக்கிரம் கட்டுங்க. இந்த வீட்டு மனை தொடர்பான எந்த ஒரு விவரமாக இருந்தாலும் ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க.